துணை. Brahma Kumaris அமைப்பிலிருந்து வேதாத்ரி மகரிஷி மகா சமாதி தின உலக அமைதி கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள பி.கே. Selvam Aiya அவர்களை இறை சாதனை மார்க்கம் சார்பாக வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரஜாபிதா Brahma Kumaris ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயா அமைப்பை
பண்ணாங்களாமா? அம்மா அம்மா ஐயா ஹேண்ட் ரைஸ் பண்றாங்களா?
ஐயா இருக்காங்கம்மா, உள்ள இருக்காங்க.
அம்மா வீடியோ ஆன் பண்ணிருக்காரு பாருங்க, வீடியோ ஆன் பண்ணிருக்காரு பாருங்க.
செல்வம்
ஓகேம்மா, ஓகேம்மா.
பிரஜாபிதா Brahma Kumaris ஈஸ்வரிய விஸ்வவித்யாலய அமைப்பு பாகிஸ்தான் ஹைதராபாத் நகரில் வாழ்ந்த தாதா லேக்ராஜ் கிருபிலானி என்ற ஓய்வு பெற்ற வைர வியாபாரி அவர்களால் 1937 Brahma Kumaris இயக்கம் ஸ்தாபனை ஆகியது.
சொல்லுங்க.
இவரின் ஆன்மீக பெயர் பிரஜாபிதா பிரம்மா, பிரம்ம பாபா என்று அன்புடன் அழைக்கப்படுகிறார். இவர் ராஜயோக தியானத்தை கற்றுக் கொடுத்தார். ராஜயோக தியானம் என்பது ஒளி புள்ளியாக விளங்கும் மனதை இறைவனிடம் ஒருநிலைப்படுத்தி அமைதி சக்தியை அனுபவம் செய்வது, பேரானந்தத்தில் மூழ்கி இருப்பது, தன்னை ஆன்மீகம், மனம் மற்றும் உணர்வு ரீதியில் சக்திசாலியாக ஆக்கிக் கொள்வது, தன்னுள் அடங்கி கிடக்கும் கலைகளை, திறன்களை வெளியில் கொண்டு வருவது, உயர்ந்த சிந்தனைகளையே சிந்தித்து பண்பாளராய் விளங்குவது ஆகும். Brahma Kumaris ஆன்மீக மனமாற்றம் மற்றும் உலக சேவைக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டுள்ளனர். இந்நிறுவனம் 9800க்கும் மேற்பட்ட சேவை நிலையங்கள், கிளை சேவை நிலையங்கள் மற்றும் கீதா பாடசாலைகளின் மூலம் உலகம் முழுவதும் அயராது ஆன்மீக சேவை செய்து வருகின்றார்கள். சமூகத்தில் தனிநபரின் பங்கு மற்றும் சுய வாழ்வின் குறிக்கோள் பற்றி நன்கு புரிந்து கொள்வதை ஊக்குவிப்பது, ஒவ்வொரு தனி மனிதரின் தனது ஆன்மீக அடையாளம், தன் இயற்கையான சுயத்தின் நற்குணங்கள், சுயமரியாதை, ஆத்ம தரம் ஆகியவற்றை மீண்டும் உறுதி செய்தல், தனி மனித சுபாவம், கண்ணோட்டம், நடத்தை ஆகியவற்றில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்துவது, உலகளாவிய சகோதரத்துவ உணர்வை வளர்த்தல், மேலும் மனிதர்களின் இன்றைய நிலையை உயர்வடைய ஊக்குவித்தல், இவை யாவும் அமைப்பின் முக்கிய நோக்கமாக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பி.கே. Selvam Aiya அவர்கள் அபுசாலை, ராஜஸ்தானில் உள்ளார்கள். 30 வருடங்களாக Brahma Kumaris நிறுவனத்தில் மூத்த ராஜயோகி பயிற்சியாளராக உள்ளார்கள். மேலும் உலகத்தரம் வாய்ந்த சிறப்பு பணிகளாக 1995 ஆண்டு முதல் Brahma Kumaris உலக தலைமையக நீர் மேலாண்மை சேவைகளில் முழு நேர தன்னார்வ சேவை வழங்குனராக 30 ஆண்டுகளாக செயலாற்றி வருகிறார்கள். 40 லட்சம் லிட்டர் கழிவுநீர் சுத்திகரிப்பு அமைப்பு, 12 லட்சம் லிட்டர் குளியல் சுடுநீர் விநியோக அமைப்பு, 80% மின் சேமிப்பு, முற்றிலும் மாசு இல்லாதது. புவி வெப்பமயமாதலுக்கு உதவுவதற்கு பதிலாக சுற்றுச்சூழல் நட்பு வெப்ப பம்ப் தொழில்நுட்ப அமைப்பு உலகளாவிய குளிர்ச்சியை செய்கிறது. இவையாவும் தற்கால சூழ்நிலைக்கு மிக ஏற்ற மிக மிக தேவையான பணிகளாக இருக்கிறது.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஐயா அவர்களை Brahma Kumaris அமைப்பும் உலக அமைதியும் என்ற தலைப்பில் 20 நிமிடங்கள் பேசுமாறு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அன்போடு வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன் ஐயா.
அம்மா வாழ்க வளமுடன்.
ஐயா உள்ள இருந்தாங்களே.
உள்ள இருக்காங்க, மைக் ஓபன் பண்ணல. ஐயா, ஐயா நீங்க வீடியோ ஆன் பண்ணிருக்கீங்க, மைக் ஓபன் பண்ணிக்கோங்க ஐயா.
ஓகே, சாரி, <clears throat> ready. இப்போ ஓகே?
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
எஸ். இந்த ஆன்மீக அமைப்பின் மூலமாக சிறப்பான இந்த ஒரு <clears throat> கருத்தரங்கு ஏற்பாட்டின் மூலமாக எல்லா தரப்பினருக்கும் தாங்கள் நிபுணர்களுக்கும் ஆன்மீக நிபுணர்களுக்கும் பொறுப்பு கொடுத்து அவர்களை உலக அமைதிக்காக சிந்திக்க வைத்து மற்றவர்களுக்கு அருமையான கருத்துக்களை அளிக்கும் ஒரு அருமையான ஒரு ஏற்பாட்டை செய்த தாங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தங்களின் சேவை வளர்க, வாழ்க, வாழ்க. நாம் உலக அமைதியை நோக்கி உலக அமைதியை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறோம். இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். காலையிலிருந்து பல விதமான நிபுணர்களும் ஞான கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சென்ற விவேகானந்தர் ஐயாவும் இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கு தேவையானது ஞானம் என்ற கருத்தையும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். முதலிலே இந்த உலகத்திலே முழுமையான அமைதி இருந்தது, இப்பொழுது இல்லை. ஆனால் திரும்பவும் முழுமையான அமைதி வந்தே தீரும். இதை நாம் புரிந்து கொண்டு ஒத்துக்கொள்கிறோமா? நம்பிக்கை இருக்கிறதா? அதை நாம் சற்று நான் உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்புகிறோம். நிச்சயமாக இந்த உலகத்தில் இருந்தது, இருந்தே தீரும், வந்தே தீரும். உலக அமைதி, முழுமையான உலக அமைதி திரும்பவும் வரும். இந்த நற்செய்தியை நாம் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் அதற்கு முக்கியமாக 4 ஆன்மீக உண்மைகளை தனி மனித வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டியது அவசியம், புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒன்றாவது, தன்னை பற்றி நான் அமைதியான உயிர் சக்தி என்றும், நாம் அமைதி உலகத்திலிருந்து வந்திருக்கிறோம், திரும்பவும் அமைதி உலகத்திற்கு செல்ல போகிறோம் என்றும், அதற்கு மேலாக நம்முடைய இறை தந்தை அமைதியின் கடலாக இருக்கிறார் என்றும், இந்த அவருடைய கொடுக்கும் ஞானத்தின் அடிப்படையிலே, இறை உதவியின் அடிப்படையிலே முழுமையான அமைதி நிரம்பிய உலகம் திரும்ப உருவாக்கப்பட போகிறது என்ற கருத்துக்களை, புரிதலை நமக்குள் கொண்டு வந்து விட்டோமானால் நிச்சயமாக நம்மிடையே அமைதியான உலகம் உருவாக ஆரம்பித்துவிடும், உருவாகியே தீரும். இதை நான்கு கருத்துக்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். நாம் அனைவரும் முக்தி என்ற வார்த்தையை செய்கிறோம். பக்தி செய்வதே முக்திக்காக என்று சொல்லிக் கொள்கிறோம். மோட்சம் அடைய வேண்டும் என்று சொல்கிறோம். சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று சொல்கிறோம். வைகுண்ட பதவி அடைந்தார் என்றும் எழுதி கொள்கிறோம். பாப்ப ஆத்மா, புண்ணிய ஆத்மா என்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் இவை எல்லாமே அந்த உயிர் சக்தி சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை தவிர உடல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் அல்ல என்பதை நாம் இப்பொழுது நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லிக் கொடுக்கிறேன். உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லாம் நடிகர்கள் என்று எல்லோரும் சொன்னோம். ஆனால் நான் அந்த எப்படி ஒரு நடிகன் என்றாலே தன்னுடைய வீட்டிலிருந்து தன்னுடைய உடையை அணிந்து கொண்டு வந்து நடிக்கும் இடத்திற்கு பின்னால் தனக்கென அந்த நடிப்பிற்கு தேவையான ஒரு ஆடையை அணிந்து கொண்டு நடித்து விட்டு, நடிப்பை முடித்து விட்டு திரும்பவும் அந்த ஆடையை கழற்றிவிட்டு தன்னுடைய ஒரிஜினல் ட்ரெஸ் போட்டுக்கொண்டு தன்னுடைய இடத்திற்கு திரும்பி செல்வார்கள். அதே போல நாம் எல்லோரும் நடிகர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோமே, நான் அந்த உயிர் சக்தி, இந்த மூன்று உலகத்தினுடைய படத்தை நாம் உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலே ப்ளூ கலரிலே காண்பிக்கப்படும் இந்த ஐந்து தத்துவங்கள் உலகத்தை தான் நாம் பிசிக்கல் வேர்ல்டு என்று சொல்கிறோம், ஸ்தூல உலகம் என்று சொல்லிக் கொள்கிறோம். இந்த ஐந்து தத்துவங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று தெரியும் எல்லோருக்கும். இங்குதான் அந்த உயிர் என்பது உடலை ஏற்று நடிக்கும் செயலை செய்கிறது. அதற்கு மேலாக சூட்சும தேவதைகளின் உலகம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு மேலாக இருப்பது தான் ஆத்ம உலகம், சிவலோகம், பரலோகம், முக்தி அடையும் உலகம் என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொள்கிறோம். அங்கு உயிர் சக்தி முழுமையான முழுமையான அமைதியில் இருந்தது, பின்னால் திரும்பி இருக்கும். அங்கிருந்து தான் நாம் இங்கு வந்திருக்கிறோம். நான் நடிகன் என்று சொல்கிறோமே, நடிகன் என்பது வேஷம் என்பது எது, நடிகன் என்பது எது, நாடக மேடை என்பது எது, இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அதனுடைய அடிப்படையில் தான் நாம் அமைதியின் உலகத்தை, அமைதியை நமக்குள்ளாக முதலில் கொண்டு வர முடியும். தனி மனித அமைதி இல்லாமல் உலக அமைதி நிச்சயமாக முடியாது என்பது நமக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் அந்த அமைதியின் உலகம், அதைத்தான் அமைதி சோல் வேர்ல்டு என்று சொல்கிறோம், ஆத்ம உலகம் என்று சொல்கிறோம், பரலோகம் என்று சொல்கிறோம், ஏழாவது வானம் என்று சொல்கிறோம். ஒவ்வொரு தர்மத்தினரும் ஒவ்வொரு விதமாக அதை சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் நாம் எல்லோரும் அந்த உயிர் சக்திகள் அங்கிருந்துதான் கீழே வந்து இந்த உடல் என்ற ஆடையை அணிந்து கொண்டு நம்முடைய நடிப்பை நாம் நடித்துக் கொண்டிருக்கிறோம். திரும்பவும் நாம் எல்லோரும் இந்த உடையை அணிந்து களைந்து விட்டு விடுத்து விட்டு நாம் எல்லோரும் திரும்பவும் புது அந்த ஆத்ம உலகத்திற்கு திரும்பி செல்ல போகிறோம். இன்றில்லையால் நாளை, நாளை இல்லை நாளை மறுநாள். அதனால் அந்த அமைதியின் உலகம்தான் என்னுடைய உண்மையான இருப்பிடம். இதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நடிகன் என்பது நான், நாம் எல்லோரும் கடவுள் குழந்தைகள் என்று சொல்லிக் கொள்கிறோமே, நிச்சயமாக நாம் எல்லோரும் கடவுள் குழந்தைகள் தான். ஆனால் நான் என்பது, நீங்கள் என்பது, அவர் என்பது, அவர்கள் என்பது எல்லாமே அந்த உயிர் சக்திகளை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு சொல்வோமானால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். நாம் ஆத்மாக்கள் உயிர் சக்திகள் கடவுளுடைய குழந்தைகளாக இருக்க முடியுமே தவிர உடல்கள் குழந்தைகளோட கடவுளுடைய குழந்தைகள் அல்ல. அதனால் நாம் எல்லோரும் கடவுளுக்கு முன்னால் சமம் என்று சொல்வோமே, அது உயிர் சக்தியாகத்தான் இருக்க முடியும் என்பது நாம் எல்லோருக்கும் புரிந்து கொண்டிருக்கோம். அதனால் நான் யார், இந்த முழுமையான பல விதமான பல சமயங்களாக எல்லோரும் சொல்லிக் கொள்கிறோம், பகிர்ந்து கொள்கிறோம் ஆன்மீக ஞானத்தை. ஆனால் என்னை நான் காலை முதல் மாலை வரை நான் அந்த அழிவில்லாத முடிவில்லாத உயிர் சக்தி, இந்த உடலை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கும் அந்த உயிர் சக்தி தான் நான் என்ற நினைவில் எவ்வளவு தூரம் இருக்கிறோம் என்பதுதான் முக்கியமானது. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் ஏற்படும் அசாந்தி, கவலை, வருத்தம் என்ற குணங்களிலிருந்து விடுபட முடியுமே தவிர நம்மை நாம் ஆத்மா என்பதை மறந்து நாம் முடிய முடியாது. அதனால் இந்த முதல் நினைவு, முதல் அவேக்கனிங், முதலுடைய விழிப்புணர்வு நமக்குள்ளாக திரும்பவும் திரும்பவும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். நான் யார்? நான் அந்த அழிவில்லாத முடிவில்லாத ஒளி வீசும் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய உயிர் சக்தி தான் நான். அந்த உடல் அழியக்கூடியது, முடியக்கூடியது. ஒவ்வொரு ஜென்மத்திலும் ஒவ்வொரு உடல் கிடைக்கும். ஆனால் அந்த உயிர் சக்தி ஆத்மா தான் நான் நடிகன். இந்த உடல் என்ற வாடகை வீட்டில் வசிக்கின்ற வாடகை இருப்பவன், அந்த உடல் என்ற வீட்டிலே உடல் என்ற கருவியை உபயோகப்படுத்துகின்ற அது ஆபரேட்டர் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அதனால் நான் ஒரு அமைதியான ஆத்மா. இது நமக்கு முதலில் ஞாபகம் இருக்கும். அந்த நெற்றிப்பூர்வ மத்தியில் இருந்து கொண்டு மூளை வழியாக இந்த உடலை நாம் உபயோகப்படுத்தி வருகிறோம். அதனால் நான் என்பது நடிகன், உடல் என்பது வேடம், இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நம்முடைய உண்மையான வீட்டிலிருந்து வந்து நாடகத்தை நடித்து கொண்டிருக்கிறோம். திரும்பவும் நம்முடைய உண்மையான அந்த அமைதியின் உலகத்திற்கு நாம் திரும்பவும் செல்லப் போகிறோம். இதை நமக்கு நினைவில் வைத்துக் கொண்டோமானால் அமைதி நிச்சயமாக அதிகரிக்கும்.
இந்த உயிர் சக்தியை நாம் சொல்வோம் அல்லவா, அன்பு, அமைதி, தூய்மை, சந்தோஷம் என்ற உணர்வுகளோடு நாம் அந்த ஆத்மாவுடைய இயற்கை குணம் என்று சொல்கிறோம். அதனால்தான் யாராவது இறந்து விட்டாலும் கூட அன்னாருக்கு சாந்தி கிடைக்கட்டும், அவருக்கு அமைதி கிடைக்கட்டும் என்றெல்லாம் சொல்கிறோம். அது உடலை விட்ட பின்னால் அந்த உயிர் சக்திக்கு தான் அமைதி தேவை, அவருக்கு தான் சாந்தி கிடைக்க வேண்டும் தவிர உடலுக்கு அல்ல. அதனால் அந்த அன்பு, அமைதி, தூய்மை, சந்தோஷம், சக்தி என்ற உணர்வுகளை அனுபவம் செய்வது ஆத்மா உயிர் சக்தி தான். அதுதான் நான் கடவுளுடைய வீட்டிலிருந்து வந்து கடவுளுடைய வீட்டுக்கு திரும்ப போகின்ற நான் என்பதை புரிந்து கொண்டு இப்பொழுது அந்த உடலை உபயோகிக்கின்ற உயிர் சக்தி நான் என்ற விழிப்புணர்வோடு வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்பொழுது தனி மனித வாழ்க்கையிலே அமைதியை நாம் அனுபவம் செய்ய ஆரம்பிக்க முடியும். நான் நடிகன், ஒவ்வொரு பிறவிலும் ஒவ்வொரு விதமாக நான் பலவித வேஷங்களை அணிந்து ஒவ்வொரு பிறவியிலும் நான் பலவித நடிப்புகளை நடித்து வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நடிகனாகிய நான் அழிவில்லாதவன், முடிவில்லாதவன், சத்தியமானவன், நித்தியமானவன், எட்டர்னல், இம்மார்டல், இம்பெரிஷபிள் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். அதுதான் அமைதியான ஆத்மா என்று நாம் சொல்கிறோம். அதனால் நான் ஆத்மா, ஒளி புள்ளி, உயிர் சக்தி. நாம் ஆத்ம உலகில் அமைதியின் உலகத்திலிருந்து நாம் வந்திருக்கிறோம். நெற்றி புருவமத்தில் இருந்து கொண்டுதான் இந்த உடலை நாம் இயக்கிக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய உண்மையான சக்திகளாக மனம், புத்தி, ஞாபகம் என்ற மூன்று சக்திகளும் அதில் அடங்கியிருக்கின்றது. அந்த அன்பு, அமைதி, தூய்மை, சந்தோஷம், சக்தி என்ற எல்லா உணர்வுகளையும் அனுபவம் செய்யக்கூடியதுதான் அந்த உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தியின் தந்தையைத்தான் நாம் கடவுள், இறைவன், ஆண்டவன், அல்லாஹ், சிவா என்று பலவிதமாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். அந்த இறைவன் பரம்பொருள் பரமேஸ்வரன் அமைதியின் கடலாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் அந்த சிவலோகத்தில், பரலோகத்தில், ஏழாவது வானத்தில், ஆத்ம உலகில், சோல் வேர்ல்டில் இருக்கிறார். அவர் எல்லா ஆத்மாக்களின் தலைவனாக இருக்கிறார், தந்தையாக இருக்கிறார். அவருக்கு பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாமே தெரிந்திருக்கிறது. அதனால் அவருக்கு பாதிப்பு அடையும் விஷயம் ஒன்று இருக்கவே முடியாது. பிறப்பு இறப்பு, பாவம் புண்ணியம், சுகம் துக்கம் என்றிருந்து விலகி இருக்கின்ற அவர் உலக மனித குலத்திற்கு நன்மை செய்பவராக இருக்கிறார். வரப்போகின்ற உன்னதமான அமைதியின் உலகத்தை, சொர்க்கத்தை படைப்பவராக இருக்கிறார். அவரை விட சக்திசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. அதனால் அன்பின் கடல், அமைதியின் கடல், தூய்மையின் கடல், சக்தியின் கடல் என்று அவரை பெருமை பாடுகிறோம். அந்த அமைதியின் கடல் பரம்பொருள் பரமேஸ்வரன் அந்த ஆத்ம உலகில் சிவலோகத்தில் இருக்கிறார் என்று புரிந்து அவரை அங்கு போய் நினைக்கும் பொழுது நமக்கு உண்மையான அமைதியை நாம் அனுபவம் செய்ய முடியும். என்றால் நான் ஆத்மா, அமைதியின் இருப்பிடம், அமைதியின் சொரூபம், அமைதியின் இயற்கை குணமாக கொண்டவன் நான் ஆத்மா. இரண்டாவது, நான் அமைதியின் உலகத்திலிருந்து வந்திருக்கிறேன். மூன்றாவது, நான் அந்த உலகத்திற்கு திரும்பவும் நான் செல்லப் போகிறேன்.
அங்கு பரம்பொருள் பரமேஸ்வரன் அமைதியின் கடலாக இருந்து கொண்டிருக்கிறார். அதுதான் நாம் பாடுவோம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் லைஃபிலே இந்த பாடலை பாடாமல் இருக்க முடியாது. தேசிய கீதத்தை ஜனகன மன அதிநாயக்க ஜெயஹே பாரத பாக்ய விதாத என்று டெய்லி டெய்லி நாம் பாடுகிறோம். இவ்வளோ அருமையான பாடல். ஆனால் அதனுடைய முதல் இரண்டு வரிகளின் உண்மையான பொருளை புரிந்து அதனுடைய அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்தோம் ஆனால் நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் அமைதியின் அளவு நிச்சயம் அதிகரிக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஜனங்கள் பொதுமக்கள், கணங்கள் பூதகணம் கணபதி என்று சொல்கிறோம், அனிமல்கள் அதாவது அனிமல் என்று சொல்கிறோம். மதர் மனம் என்றால் உங்களுக்கு தெரியும், மண் மனம். அதிநாயக் என்றால் அதிமேலான நாயகன், ஜெயவோ என்றால் அவருக்கு பெருமை உண்டாகட்டும். ஜனங்களுடைய கணங்களுடைய மனதினுடைய அதிமேலான தலைவனுக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று பெருமை பாடுகிறோம். அந்த ஜனங்களுடைய கணங்களுடைய அதிமேலான தலைவன், உயர்வுக்கும் உயர்வான இறைவன் பரம்பொருள் பரமேஸ்வரன், அவர் அமைதியின் கடலாக இருக்கிறார். இதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பாரத பாக்கிய விதாத்தா என்று பாடுகிறோமே, பாரதத்திற்கு பாக்கியத்தை அளிக்கும் வள்ளலே என்று புகழ் பாடுகிறோம் அவரை. அந்த பாரதத்திற்கு பாக்கியத்தை அளித்திருந்தார். முதலில் அந்த அளவுக்கு அமைதியான உலகம் இருந்தது. திரும்பவும் அந்த அமைதியான உலகம் அவர் உருவாக்க போகிறார், கொடுக்க போகிறார், அந்த பாக்கியத்தை பாரதத்திற்கு அளிக்கப் போகிறார். இதை நாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக நமக்குள் தனி மனித வாழ்க்கையில் அந்த அமைதி என்பது நிச்சயமாக அதிகரிக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் அந்த பரம்பொருள் பரமேஸ்வரன் ஜோதி சொரூபமாக ஒளி துளியாக எல்லா ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கிறார். எப்படி உடலுக்கு தந்தை உடல் போல் இருப்பது போல ஆத்மாவின் தந்தை ஆத்மாவாக தான் இருக்க முடியும். அவரைத்தான் பரமாத்மா என்று சொல்லுகிறோம். ஜோதி லிங்கம் என்று சொல்லி பெருமையாக அவரை லிங்க வடிவிலே ஞாபக சின்னமாக வைத்து வழிபடுகிறோம். ஆத்ம உலகில் சிவலோகத்தில் இருக்கும் அவரை ஆத்ம அந்த கலியுகத்தினுடைய முடிவிலே சிவராத்திரி என்று அவர் வருகிறார் என்பதை நாம் வந்து சொல்கிறோம். கலியுகத்தினுடைய முடிவிலே அஞ்ஞான இருளில் வந்து ஞான வெளிச்சத்தை பரம்பொருள் பரமேஸ்வரன் கொடுக்கிறார். அதனால் தான் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று நாம் சொல்லி வந்துகின்றோம். அந்த தந்தை இறை தந்தை, உடலின் தந்தை அல்ல, ஆத்மாவின் தந்தை பரம்பொருள் பரமேஸ்வரன். அவர் வந்து இப்பொழுது ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனுடைய அடிப்படையில் தான் இப்பொழுது நாம் இந்த கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த நான்கு கருத்துக்களை முக்கியமாக நாம் நினைவுபடுத்தி கொண்டோமானால் நிச்சயமாக தனி மனித வாழ்க்கையிலே அமைதி நிலவும் மற்றும் பொதுமக்களிடையே அமைதி நிலவும் மற்றும் அந்த அமைதியான உலகை திரும்பவும் கொண்டு வரும் காரியத்திலே நம்முடைய செயல் நடக்கும், உதவி எல்லோரும் கொடுக்க முடியும். முதலாவதாக நான் ஆத்மா, நான் ஒரு நடிகன், உடல் எனும் ஆடையை அணிந்து கொண்டு இப்பொழுது நடித்து கொண்டிருக்கிறேன். அந்த ஆத்மாவிலே உயிர் சக்தியிலே கலரிலே ஹைட்டிலே வெயிட்டிலே எந்த வித்தியாசமும் இல்லை. நாம் எல்லோரும் சமம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவதாக, நாம் எல்லோரும் ஆத்மாக்கள், உயிர் சக்திகள் அந்த ஆத்ம உலகில் இருந்துதான் வந்திருக்கிறோம். திரும்பவும் அதே ஆத்ம உலகத்திற்கு தான் நாம் செல்ல வேண்டும். எல்லோரும் ஒரு வீட்டிலிருந்து வந்திருக்கிறோம், ஒரு வீட்டுக்கு தான் நிரம்ப வேண்டும். அதை எந்த வார்த்தையில் சொல்லிக்கொண்டாலும் முக்தி தாமம், சாந்தி தாமம், மோட்ச தாமம், பரலோகம், சிவலோகம், ஏழாவது வானம், எப்படி சொன்னாலும் சரி, நாம் எல்லோரும் அங்குதான் இருந்தோம், இங்கு வந்திருக்கிறோம். நாம் எல்லோரும் ஒரே இடத்துக்குத்தான் திரும்ப போகிறோம். அதற்கு மேலாக நாம் எல்லா ஆத்மாக்களின் தந்தை பரம்பொருள் பரமேஸ்வரன் ஒருவர் தான் இருக்கிறார். அவர் எல்லா ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கிறார். அவரைத்தான் பரம்பிதா, பரமாத்மா, அல்லா, ஈஸ்வர், காட் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். அந்த ஒரு இறை தந்தையின் குழந்தைகளாக ஆத்மாக்கள் நாம் அனைவரும் சகோதரர்கள். இந்த உண்மையான உணர்வோடு என்னை நான் புரிந்து கொண்டு மற்றவர்களை அதே இறைவன், அதே பரம்பொருள் பரமேஸ்வரன் குழந்தை என்ற நினைவோடு அந்த ஒரு கண்ணோட்டத்தோடு மற்றவர்களை நான் ஆத்மா என நினைத்து பார்ப்போமானால், பழகினோமானால், உலகத்திலே நம்முடைய தெய்வீக குணங்கள், பாசிட்டிவான குணங்கள் மட்டும் எனக்குள் இருக்க முடியும். அவருடைய வெறுப்புணர்வு, பொறாமை என்ற நினைவுகள் நம்மை விட்டு நீங்கிவிடும். உலக அமைதி அங்கே ஆரம்பித்து விடும். நான் ஒரு அமைதியான ஆத்மா, அமைதியான உலகத்திலிருந்து வந்திருக்கிறேன், திரும்ப அமைதியான உலகத்தில் திரும்ப போகிறேன். அமைதியின் கடல் பரம்பொருள் பரமேஸ்வரன் என்னுடைய உண்மையான தந்தை, அவர்தான் எல்லாருக்கும் தந்தை. நாம் எல்லோரும் சகோதரர்கள், சகோதரர்கள். இந்த விழிப்புணர்வோடு நாம் வாழ்க்கையில் நடந்து தங்கள் எல்லோரையும் இந்த மனித வாழ்க்கையிலும் இம்மையிலும் மறுமையிலும் அந்த வரப்போகின்ற உன்னதமான அமைதி மட்டும் நிரம்பிய உலகம் வரப்போகிறது. அந்த உயர்ந்த உலகத்திலே தாங்கள் எல்லோரும் பிறவி எடுத்து உயர்ந்த ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழுங்கள், வாழ வேண்டும். வாழ்வதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க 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 வளமுடன். நன்றி. தாங்கள் ஏதாவது கேள்விகள் கேனால் யார் வேண்டாலும் கேட்கலாம். 2-3 நிமிடங்கள் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதற்கு அடுத்ததாக இந்த இறைவனை எப்படி நினைப்பது, தன்னை பற்றி ஆத்மா எப்படி வந்து அமைதியை எப்படி அனுபவம் செய்வது என்பதை நாம் பேசுவோம். இன்னும் சமயம் இருக்கிறதா சகோதரி அவர்களே, லதா அவர்கள்?
5 நிமிஷம் நீங்க கமெண்ட்ரி கொடுங்க பிரதர்.
நன்று நன்று, வாழ்த்துக்கள். ரைட், நாம் இப்பொழுது அந்த உண்மையான அமைதியை, மன அமைதியை, ஆத்ம உணர்வை இப்போது நாம் அனுபவம் செய்ய முயற்சி செய்வோம். நன்று. நான் என்ன சொல்கிறேனோ அதை மனதிற்குள்ளாக தாங்கள் அனைவரும் சொல்லிக் கொள்ளுங்கள். உணர ஆரம்பிக்குங்கள். அதை ஒரு காட்சியாக மனதிற்கண்ணால் கொண்டு வந்து உயர்ந்த அனுபவத்தை அனுபவம் செய்ய முயற்சி செய்யுங்கள். நான் ஒளி வீசும் நட்சத்திரமாக நெற்றி புருவ மத்தியிலே மின்னிக் கொண்டிருக்கிறேன். நான் ஆத்மா, அமைதி சொரூபம், சாந்தி சொரூபம். அமைதி எனது இயற்கையான அடிப்படை குணமாக இருக்கிறது. நான் ஆத்மா இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக இந்த உடலை உபயோகித்துக் கொண்டிருக்கிறேன். நான் அழிவில்லாதவன், முடிவில்லாதவன், என்றென்றும் நிலைத்திருக்கும் உயிர் சக்தியாக இருக்கிறேன். நான் ஆத்மா என்னுடைய உண்மையான அமைதி உலகத்திலிருந்து வந்திருக்கிறேன். இந்த உடல் என்ற வேஷத்தை நடித்து கொண்டு போட்டுக்கொண்டு நான் இப்பொழுது என்னுடைய பகுதியை நடித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வீட்டிலே, இந்த உலகத்திலே இருக்கும் எல்லோரும் அமைதி சொரூபமான ஆத்மாக்கள் தான். அந்த அமைதி சொரூபமான ஆத்மாக்கள் அவரவர்கள் அவரவர்களுடைய பகுதியை நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஆத்மா அந்த அமைதி உலகத்திலிருந்து வந்திருக்கிறேன். இப்பொழுது திரும்பவும் அந்த அமைதி உலகத்திற்கு நான் செல்லப் போகிறேன். இந்த உலகத்திலிருந்து மேலாக இருக்கின்ற சந்திரன், சூரியன், விண்மீன்களுக்கு அப்பால் இருக்கின்ற ஐந்து தத்துவங்களுக்கு அப்பால் இருக்கின்ற அந்த அமைதி உலகத்தை நோக்கி நான் செல்கிறேன். நான் ஆத்மா அந்த அமைதியின் உலகம், பரமேஸ்வரின் உலகம், அந்த சிவலோகத்தை நோக்கி என்னுடைய ஆன்மீக பயணத்தை தொடங்குகிறேன். அந்த ஒளி வீசும் பரம் சக்தி, பரம் ஜோதி, அந்த பரமாத்மாவின் மிக நெருக்கத்தில் நான் சென்று கொண்டிருக்கிறேன். நான் ஆத்மா அந்த பரம்பொருளுக்கு மிக நெருக்கத்தில் அந்த அமைதியின் முழு உலகத்தில் நான் பிரவேசித்துக் கொண்டிருக்கிறேன். ஆத்மாக்கள் மட்டும் இருக்கின்ற இந்த செம்பொன் நிற உலகம் அமைதியின் முழுமையான இருப்பிடமாக இருக்கிறது. நான் ஆத்மா சாந்தியை, முழுமையான அமைதியை அனுபவம் செய்ய ஆரம்பித்து விடுகிறேன். அந்த ஒளி வீசுகின்ற மிகப்பெரிய நட்சத்திரமாக பரமேஸ்வரனுக்கு மிக அருகில் நெருங்கிக் கொண்டிருக்கிறேன். அவர் அமைதியின் கடலாக இருக்கிறார். அந்த அமைதி கடலிலிருந்து ஒளி அலைகள், அமைதியின் அலைகள் எனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு அருமையான அனுபவமாக இருக்கிறது. எவ்வளவு ஒரு ஆழ்ந்த அமைதியை நான் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆத்மா அந்த அமைதியின் சக்தியினால் என்னை முழுவதுமாக நிரப்பிக் கொண்டிருக்கிறேன். அமைதி கடல் எனக்கு மிக அருகில் இருக்கிறார். எவ்வளவு உன்னதமான பாக்கியம். அந்த ஆத்மாவின் தந்தையாகிய அந்த பரம்பொருள் பரமேஸ்வரன் எனக்கு முழுமையாக அமைதியின் சக்தியை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். பாக்கியசாலி ஆத்மா நான். அந்த முழுமையான சக்தியை முழுவதுமாக நிரப்பிக்கொண்டு திரும்பவும் இந்த பூலோகத்தை நோக்கி திரும்பி வரும் பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன். நான் ஆத்மா இந்த பூலோகத்தை அடைந்து என்னுடைய உடலிலே நெற்றி புருவ மத்தியிலே அமர்ந்து கொண்டு இந்த உடலென்ற வேஷத்தை எடுத்துக்கொண்டு என்னுடைய பகுதியை நான் நடிக்க ஆரம்பிக்கிறேன். இந்த உலகில் இருக்கும் எல்லா ஆத்மாக்களும் அந்த ஒரு இறைவனின் குழந்தைகள் என்று புரிந்து எல்லோருக்கும் நான் அமைதியை கொடுப்பேன். அமைதியாக இருப்பேன், அமைதியை கொடுப்பேன். நன்றி.
நாகேஸ்வரி அம்மா.
ஓம் சாந்தி பிரதர், ஓம் சாந்தி. மிகவும் சிறப்பு. திரும்பவும் அமைதி வருங்கிற நம்பிக்கை வந்தது.
சுருக்கமா சொல்லி நிறைவு செய்துக்கோங்க.
நன்றி பிரதர், ரொம்ப நன்றி. இந்த உலகம் நாடக மேடை அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. மனிதன் முக்தி அடையணும்னு விரும்புறோம், ஆனா உடலோடு அடைய முடியாது. நான் ஒரு ஒளி வீசக்கூடிய அழிவில்லாத முடிவில்லாத ஆத்மா அப்படிங்கிறத புரிஞ்சாதான் அது முடியும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கீங்க. மேலும் அமைதியை நல்லா உணர வச்சிருக்கீங்க. மிகவும் நன்றி பிரதர்.
மிக்க நன்றி.
ஐயா அவர்களும் அவர்களது அன்பு அமைப்பு சார்ந்த இறை தொண்டாற்றும் அன்பர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். ரொம்ப நன்றி பிரதர். வாழ்க வளமுடன்.
எல்லோருக்கும்
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் Selvam Aiya. மிக்க நன்றிங்க ஐயா. இறை சாதனை மார்க்கம் சார்பா நான் உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றியை தெரியப்படுத்திக்கிறேன்.
எஸ்.
இது நம்மளுடைய
தங்கள் எல்லோருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். எல்லோரும் மவுண்ட் அபு ராஜஸ்தான் ஒரு முறையாவது வாழ்க்கையில் வந்து உயர்ந்த ஒரு அனுபவத்தை பெற்று போக எங்களது மனமார்ந்த அழைப்பிதழை ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறோம்.
நிச்சயமாங்க ஐயா. எங்களுடைய முதல் பயணமே ஒரு சுற்றுலா கூட்டிட்டு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குதுங்க ஐயா. மணிமேகலை அம்மா பற்றை வகுப்புல நிறைய முறை சொல்லியிருக்காங்க. இந்த முறை எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்ப ஐயாவும் நானும் சொன்னது வந்து கண்டிப்பா எங்க டீமோட நாங்க அந்த கிளாஸ்க்கு வர்றோம். அது வருஷத்துல ஒரு முறை மட்டும்தான் எல்லாருக்கும் அலோவ் பண்ணுவாங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்க ஐயா.
இல்ல, தாங்கள் ஒரு ஏற்பாட்டை செய்யுங்கள்.
நிச்சயமா நாங்க கண்டிப்பா
தங்களுக்காக நான் ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்டை செய்ய நாங்கள் முயற்சி செய்கிறோம்.
நிச்சயமாங்க ஐயா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க ஐயா. இது துவக்கம் எங்களுடைய. நீங்க இன்னும் எங்களோட பயணிக்கணும். இன்னும் நிறைய கருத்துக்களை எங்களுடைய அன்பர்களுக்கு நீங்க கொடுக்கணுங்க ஐயா. ரொம்ப நன்றி. அருமையா இருந்ததுங்க ஐயா. உங்களுடைய அற்புதமான வரிகள் எல்லாமே சிறப்பா இருந்தது. ஆன்மாவை பற்றி எடுத்த இப்ப இந்த கடைசியா நீங்க கொடுத்த அந்த தவம் வந்து ரொம்ப நிறைவா இருந்ததுங்க ஐயா. முதல் முறையா நாங்க இதை கேட்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றிங்க ஐயா. மணிமேகலை அம்மாவுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.